Hello friends, welcome to my channel. என்னோட வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணாதான் என்னோட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் அடிக்கடி பார்க்க முடியும். இன்றைக்கி வீடியோவில் தசாங்கத்தோட பலன்கள் தான் பார்க்க போகிறோம். என்னோட இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் பூஜா ரூம் வீடியோ போட்டிருப்பேன், அதில் கூட பார்த்துருப்பீங்க. நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது dhasangam தான். நான் ரொம்ப வருஷமாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் இதை பற்றின பெனிஃபிட்ஸை தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dhasangam அப்படிங்கிறது ஒரு தூபம் போடுறதுக்காக பயன்படுத்துகிற ஒரு வகையான sambarani தான். அபிஷேக பவுடர்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். அந்த பவுடரில் கூட இந்த dhasangam தான் கலக்கப்படுது. அபிஷேக பவுடர் அப்படிங்கிறது வந்து எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா கோயில்லையும் வீட்லேயும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதுலேயுமே இந்த dhasangam தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த தசாங்கத்தில் வர்ற புகை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புகையை நம்ம அடிக்கடி சுவாசிச்சுட்டே வந்தோம்னா சோம்பேறித்தனம் நீங்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக மாறிடுவோம். இதை நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்புறம் தசாங்கத்தில் 10 வகையான மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்காங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா சந்தனத்தூள், நாட்டு சர்க்கரை, திருவட்ட பச்சை, sambarani, கீச்சிலி கிழங்கு, வெட்டிவேர், லவங்கம், வெள்ளை குங்கிலியம், ஜாதிக்காய், மட்டிப்பால். இந்த மாதிரியான ஒரு 10 வகையான பொருட்களை சேர்த்து தான் நமக்கு ஒரு அருமையான dhasangam அப்படிங்கிற ஒரு பவுடரை கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நெட்டில் சர்ச் பண்ணி எடுத்து தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். மற்றபடி dhasangam வந்து நான் ரொம்ப வருஷமாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த dhasangam வீட்டில் தூபம் போடுறதுக்கு முக்கிய காரணமே வந்து ரொம்ப நறுமணமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த dhasangam வந்து பயன்படுத்துகிறாங்க. இதோட புகையை நுகர்றதுனால உடலும் மனமும் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருக்கவே இருக்காது. இந்த தசாங்கத்துக்கு அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்த சக்தி இருக்குது. கோவிலெல்லாம் இருக்க நறுமணம் வீட்லையும் எப்பவுமே இருக்கும். டெய்லி தசாங்கத்தில் தூபம் போடுறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையாவது போடுங்க. இல்லை சண்டே தான் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா சண்டே மார்னிங் கூட இந்த தசாங்கத்தை நீங்கள் வீட்டில் தூபம் போட்டிங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஒரு positive வைப்ரேஷன் வீட்டில் எப்போவுமே இருக்கும். அப்புறம் dhasangam பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி dhasangam பவுடரும் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் கூம்பும் கொடுத்துருப்பாங்க. இது இல்லாமல் கூம்பு வடிவிலேயே dhasangam வந்து கிடைக்குது. நான் பார்த்துருக்கேன், பட் இது வரைக்கும் வாங்கினதில்லை. எனக்கு பக்கத்தில் வந்து கிடைக்கல. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி கூம்பாவே கிடைச்சா வேலை மிச்சம், அதே கூட வாங்கிக்கோங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி பவுட்ரு தான் வாங்கிட்டு இருக்கேன். நான் இப்போ வீடியோ போடுறதுக்காக கூம்பு கிடைக்குமான்னு தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. இதை வந்து இந்த பிளாஸ்டிக் பவுலில் போட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிளேட்டு அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. இதோட சேர்த்து நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை எடுக்கும்போது நமக்கு இந்த கோன் ஷேப் வந்து கிடச்சிரும். இதுக்கு மேலே அந்த நுனி பகுதியில் லேசாக தீ வச்சா போதும். வச்சுட்டு ஒரு 5 செகண்டில் நம்ம அதை அணைச்சி விட்டோம்னா புகை வர ஆரம்பிச்சிரும். யூஸ்வலாக இந்த தசாங்கத்தை இப்படி தான் யூஸ் பண்ணணும். கூம்பு வடிவம் அப்படியே கிடச்சிதுன்னா அப்படியே வாங்கிட்டு வந்து எப்பொழுதும் போல் நம்ம வீட்டில் sambarani, கூம்பு வடிவ sambarani எப்படி நம்ம பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
Thanks for வாட்சிங்.